வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன நிகழ்ச்சிக்கு இந்த காலை பொழுதிலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே கூட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எமது சிந்தனையை குறித்து நாங்கள் ஒரு கணம் நாங்கள் சிந்திப்போம். உண்மையாகவே எங்களுக்கு தெரியும், விஞ்ஞானம் படித்தவர்களுக்கு தெரியும், ஒருவேளை மணலில் நடந்து போகும்போது பூனை கால் வைக்கும்னு சொன்னால் அது கொஞ்சம் ஆழமாக போகும். ஆனால் யானை கால் வைத்துக்கும்னு சொன்னால் அது பெரிய அளவில் ஆழமாக போகாது என்று சொல்லி, அவை பெரிய ஒரு பரந்த ஒரு பொருள் அந்த அமுக்கத்தை கொடுக்கும்னு சொன்னால், அதை விட சின்ன ஒரு மெலிவான ஒரு பொருள் அமுக்கத்தை கொடுக்கும்னு சொன்னால் அது கொஞ்சம் ஆழமாக போகும். விஞ்ஞான விளக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் இருக்கிறது. அதே போல் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் வேகத்துக்கும் சிந்தனைக்கும் கூட அதை விட வேகத்தை விட சிந்தனை அதிகமாய் வேகம் உள்ளதாய் இருக்கிறது. அதை விட வேகத்தை விட அது முன்னாலே போகக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால் ஒரு வேனில் இல்லாட்டி ஒரு காரில் இல்லாட்டி ஒரு பஸ்ஸில், அதிகமாக பஸ்ஸில் நாங்கள் பிரயாணம் பண்ணும்போது ஓட்டுநர் ரொம்ப வேகமாக வண்டியை ஓட்டிக்கொண்டே போகும்போது முன்னால் எதுக்கோ ஒரு காரணத்துக்காக அவர் பிரேக்கை மிதிப்பார் என்று சொன்னால் திடீரென்று சொல்லி, ஒருவேளை அவர் அதை குறித்ததான ஒரு ஆயத்தத்தோடு கூட இருப்பார். அதில் அவரில் எந்த மாற்றம் இருக்காது, அவருடைய உடம்பு அப்படியே தான் இருக்கும். ஆனால் பின்னால் பிரயாணிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிலர் வந்து முன்னால் போயிட்டு பின்னால் வருவாங்க. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, சமீப காலத்தில் இந்த மாதத்தில் இந்த நாட்களில் நீங்கள் பார்ப்பீங்க, புதிய முறையெல்லாம் வந்திருக்கு, பெல்ட்டெல்லாம் போடணும்னு சொல்லி, ஹைவேல போகிற நேரம் பெல்ட்டு போகிற வாகனங்களில் பின்னால் இருக்கிறவங்களும் போடணும்னு சொல்லி. ஏன் அந்த ஓட்டுநர் அசையாமல் இருக்கிறாரு? ஏன் மக்கள் பிரயாணிகள் எல்லாம் முன்னால் போய் பின்னால் வாரு? ஒருவேளை முன்னால் இருக்கிற சீட்டையும் அவங்க இல்லாட்டி சீட்டில் மேலே இருக்கிற அந்த பிடி கம்பியும் கூட சில நேரம் தலை போயிட்டு முட்டிக்கிட்டு இருக்கும். ஏன் இந்த காரணம் உங்களுக்கு தெரியுமா? அந்த அவருடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய சிந்தனை முன்பதாகவே அது செயல்படுகிறது. அவருக்கு தெரியுது, இந்த இடத்துல முன்னால் இப்படி ஒரு வாகனம் போது நான் இந்த இடத்துல பிரேக் பண்ணணும் என்று சொல்லி. அது எங்களுக்கு ஒரு வேளை திடீர் பிரேக்காக திடீரென்று வர்ற ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம்.
இதுலேருந்து நமக்கு என்ன விளங்குறது? நம்ம ஒரு வேளை வேகமாக ஓடலாம், ஆனால் நம்முடைய சிந்தனை அதை விட வேகமாக அதுக்கு முன்னால் போய் விடுகிறது. நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் ஓட்ட போட்டியில் அல்லாட்டி ஒரு கோல் போஸ்ட்டை போட முன்னுக்கு அந்த ஒரு எண்ணம் என்னது, நான் எப்படியாகிலும் அந்த இலக்கை அடையணும்னு சொல்லி ஓடி போகிறவருடைய ஒரு இது என்னது, அந்த இலக்கை நான் அடையணும்னு சொல்லி அதை அடையணும்னு சொல்கிற அந்த சிந்தனை இருக்கிறதுனால அவருடைய வேகம் அதுக்கேற்ற மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும். இது பார்க்க முடியாத ஒரு காரியம், ஆனால் உள்ளாலே அது நடக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்குது. அவை நீங்களும் நானும் எங்களுடைய வாழ்க்கையில் சிந்திக்கிற காரியங்களை குறித்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டி இருக்குது. யாருக்கும் தெரியாது சில நேரம் நாம் சிந்திக்கிற காரியம். ஒருவேளை நமக்கு உள்ளே ஒரு பொறாமை எண்ணம் இருக்கலாம், ஆனால் யாருக்குமே தெரியாது. ஒருவேளை மற்றவங்க எங்களை பற்றி பிழையாக எண்ணும் போது அவங்க மேலே ஒரு கோபம் எரிச்சல் எங்களுக்கு வரலாம். ஆனால் நாங்கள் சிரித்த முகத்தோடு நம்ம காய்ச்சி கொள்வோம். ஒருவேளை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், ஒருவேளை பெண்கள் நீங்கள் கூடுதலாக ஆடைகள் வாங்க, சாரீஸ் வாங்க, இல்லாட்டி உங்களுடைய துணிமணிகள் வாங்க நீங்கள் கடைக்கு போகும்போது ஒருவேளை அவர்கள் அந்த கடையில் உங்களை வரவேற்பாங்க, உள்ளுக்கு வாங்க, இப்படி உட்காருங்க, நீங்கள் என்னென்ன இது வேணும் வந்து பார்க்க சொல்லி சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம அதெல்லாம் அவங்க எடுத்து எடுத்து போடுவாங்க. இது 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 இப்போ வந்த மாடல், இது இப்போ மக்கள் போடுற மாடல், இது ஃபேஷன் என்னமெல்லாம் சொல்லி அவங்க எல்லாத்தையும் போடுவாங்க. அப்போ எங்களுக்கு அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம எடுத்து கேட்டுக்கிட்டே இருப்போம். எல்லாத்தையும் போடுவாங்க. கடைசியில் இல்லை நான் எதிர்பார்க்கிற இதில் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க சிரித்த முகத்தோடு ஓகே நீங்கள் அப்போ ஓகேன்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் நீங்கள் அந்த கடையில் வாசலில் இறங்கும் வீடு வெளியில் வரும்போது அவங்க யோசிப்பாங்க, அவங்களோட உள்ளத்தில் எந்த நேரத்துதான் இந்த ஆள் வந்து என்ன கஷ்டப்படுத்திட்டு போகிறாங்களேன்னு சொல்லி. அதே போல் ஒருவேளை பிளேனில் போனவங்க நீங்கள் ரொம்ப அழகான பெண்மணிகள், எங்களுக்கு எல்லா காரியங்களையும் தேனி இல்லாட்டி ஏதோ குடிக்க எங்களுக்கு சாட்டிட்ஸ் இல்லாட்டி அந்த நேரம் போனவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அல்ல எல்லாத்தையும் கொண்டு வந்து தருவாங்க. ஆனால் தப்பி தவறி அவங்களுடைய எங்களுடைய கையினால் அவங்களுடைய இது மேலே ஏதாவது நான் குடிக்கிற காஃபி இல்லாட்டி ஏதாவது கொட்டிட்டுன்னு சொன்னால் ஒரு வேளை நாங்கள் சாரின்னு சொல்லுவாங்க, ஒரு வேளை it's okay பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கால போன பிறகு அவங்க ஒரு வேளை யோசிப்பாங்க, என்னடா இந்த நேரத்தில் இந்த மனுஷன் இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லி. அப்போ ஒரு வேளை அவங்களுடைய சிந்தனைகள் அவங்க உள்ளாலே இருக்கிற எண்ணங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் பார்வையில் அவங்க நமக்கு என்ன, இன்றைக்கு நிறைய நேரம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி இருந்துடும். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பற்றி காரியம் சொல்லப்படுகிறது, அவர் கூறின வார்த்தையில் அந்த சிந்தனை பற்றி சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்க போகிறோம். பிலிப்பியர் எழுதின புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம் இப்படி சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. கிறிஸ்து இயேசுவிலே இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அது எதை பற்றி அந்த இடத்துல அந்த தேவ மனிதர் பவுல் எழுதுகிறார் என்று தெரியுமா? அவர் தன்னையே தாழ்த்தினார். அவர் மேலான ஒரு இடத்துலேருந்து, மேலான பரலோகத்திலேருந்து இந்த பூமிக்கு வந்து தன்னையே மனிதர்களோடு மனிதனாக வாழ்றதுக்கு தன்னையே அவர் என்ன செய்தார்? தாழ்த்தினார் என்று சொல்லி அவர் மேலானதை விட்டு விட்டு கீழான ஒரு இடத்துல வந்து ஒரு சேவை எண்ணத்தோடு வந்து, உங்களுக்கு தெரியும், ஒரு வைத்தியர்கள் என்று சொன்னால் நமக்கு சேவை செய்வாங்க, அவங்க நமக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்வாங்க, நமக்கு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று சொல்லி. அப்போ அப்படின்னு சொன்னால், அடிமைன்னு சொன்னால் ஒரு சம்பளமே கிடைக்காத ஒரு வேலை தான் அடிமை. அந்த அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்துறனால இன்னைக்கு எல்லா நாமத்தை விட மேலான நாமம் பேர் அவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லிக்கொண்டு போகும்போது என்ன சொல்றார், இந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி, அந்த ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சிந்தை அப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்ல எவ்வளவு தான் எங்களுக்கு உயர்வு கிடைச்சாலும் நாங்கள் இருந்த இடத்த, நாங்கள் வளர்ந்த இடத்த, நாங்கள் பழகின மக்களை நம்ம ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. நான் எங்கே இருக்கிறேன்னு என்பதையும் நாங்கள் நிறைய நேரங்களில் எங்களுடைய சிந்தனை சரியாக இருக்கும்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் எங்களை எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இதே காரியத்தை பிலிப்பியர் 4:8 என்ன சொல்லுகிறாரு? கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டு இருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியம் செயல்படுறோம், நிறைய காரியம் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல நம்ம சிந்தனையை சரியாக வைத்திருப்போம்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரியாக சிந்திப்போம்னு சொன்னால், நாங்கள் செயல்படுற விதமும், நாங்கள் நடந்து போகிற விதமும், நாங்கள் எங்களுடைய பார்வையின் விதமும் ரொம்பவும் மாற்றமானதாக இருக்கும். மற்றவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். அவன் இந்த நாள்லையும் நம்முடைய வாழ்க்கையை சிந்தனையை எங்களுக்கு சரியாக வேணும் என்று சொல்லு, இயேசு கிறிஸ்துவில் இருக்கிற சிந்தை சரியாக இருக்கும்னு சொன்னால் நாங்கள் அவரை போல அன்பு செய்யலாம், அவரை போல மன்னிக்கலாம், அவரை போல எங்களை தாழ்த்தி வாழலாம். எங்களை ஒப்பு கொடுப்போமா?